வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூருக்கு வந்து சென்ற ஆண்டு, அதாவது 2025, அதில் வந்து 70 மில்லியன் பீப்புள் வந்திருக்காங்க, விசிட் பண்ணியிருக்காங்க. 7 கோடி மக்கள் வந்து சிங்கப்பூர் சாங்கி ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து பலதரப்பட்ட மக்களாக இருக்கலாம், விசிட்டர்ஸாக இருக்கலாம், வெறும்ன ஒரு சுற்றுலா பயணிகளாக இருக்கலாம், இல்லை வேலை தேடி வர்றவங்களா இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக என்கொயரிக்கு வர்றவங்களா இருக்கலாம், இல்லை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு வர்றவங்களா இருக்கலாம், இல்லை தன்னுடைய உறவினர்களை பார்க்கறதுக்கு வரவங்களா இருக்கலாம், இல்லை ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் 7 கோடி பேர் வந்து சாங்கி ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க சென்ற ஆண்டு. இது வந்து ஒரு பெரிய ரெக்கார்டுன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஏன்னா ப்ரீவியஸ் இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 6 கோடி, 6.5 கோடி அந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்கு. ஸோ லாஸ்ட் இயர் வந்து 7 கோடி வந்திருக்கு. இது வந்து தமிழ்நாட்டு பாப்புலேஷனுங்க. அதாவது தமிழ்நாட்டில் ரஃபாக பார்த்தீங்கன்னா 7 crores population, entire Tamil Nadu people Singapore வந்த மாதிரி கணக்காகுது இது. ஸோ அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் இருக்குங்க. அதாவது அதுக்கு முன்னால் இந்த ஒரு T5ன்னு ஒன்று வருது. அதாவது டெர்மினல் 5ன்னு புதுசாக கட்டுறாங்க. இப்போதைக்கு 4 டெர்மினல் இருக்குது. இப்போ டெர்மினல் 5ன்னு ஒன்று கட்டுறாங்க. அதுவும் ஓப்பன் ஆச்சுன்னா அரௌண்ட் 2030 ஓப்பன் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ வந்து இன்னும் அந்த எண்ணிக்கை வந்து அதிகரிக்குங்கிறாங்க. இப்போ 7 கோடிங்கிறது வந்து 9 கோடியிலேருந்து 13 கோடி வரைக்கும் கூட ஆகலாம் அந்த டெர்மினலும் ஓப்பன் ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து யார் வேணால் நுழையலாம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. விசா வாங்கினா கூட சிங்கப்பூரில் என்ன பண்ணுவாங்கன்னா, சம்டைம்ஸு அந்த ஆள் வந்து சரியான ஆள் இல்லைனாக்க திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அவர் ஃப்ளைட்டு பிடிச்சி இவ்வளோ தூரம் வந்திருப்பார், சாங்கி ஏர்போர்ட்டுக்கு வந்து அந்த இமிக்ரேஷன் கிட்ட வருவார். அப்போ கூட இவங்க என்ன பண்ணுவாங்க, சப்போஸ் அவர் வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஆசாமி, சரியான ஆள் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அதாவது இந்த தீவிரவாத எண்ணங்கள் இருக்கிறவங்க, இந்த பயங்கரவாத அமைப்புகளோட தொடர்பில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சீக்ரெட்டாக இன்ஃபர்மேஷன் வரும், அந்த மாதிரி இருக்கிறவங்க. அப்புறம் இம்மிக்ரேஷன் அஃபண்டர்ஸ், சிங்கப்பூரில் ஆல்ரெடி வந்து ஏதாவது ஒரு வயலேஷன் பண்ணி தண்டிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை மன்னிச்சு ஊருக்கு அனுப்பிச்சிருக்கலாம், அந்த மாதிரி ஆளுங்க. இல்லை ஏதாவது அவர் வந்து தவறான ஒரு செயல்கள் செய்யக்கூடிய ஆள் அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ரஃபாக ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து அவங்க திருப்பி அனுப்பிச்சிருவாங்க ஏர்போர்ட்லேருந்தே. இப்போ வந்து அதை இன்னும் கொஞ்சம் ரிஃபைன் பண்ணிவிட்டு இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் 30ஆம் தேதியிலேருந்து 2026 நோ போர்டிங் டைரக்டிவ் அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதாவது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஆட்களோட லிஸ்ட்டை வந்து அந்த குறிப்பிட்ட நாட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அனுப்பிச்சிட்டு இந்த ஆள் வந்தார்னா, சிங்கப்பூர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்கெட் புக் பண்ணார்னா அவரை வந்து ஃப்ளைட்லேயே ஏற்றாதீங்க, அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். நோ போர்டிங் டைரக்டிவ், ஃப்ளைட்லேயே ஏற்றாதீங்க அப்படின்னு சொல்லிடும். ஸோ இதுக்கு வந்து இப்போதைக்கு வந்து ஒரு 4-5 ஏர்லைன்ஸ் வந்து சைன் பண்ணியிருக்கு. அதாவது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸு, அப்புறம் எமிரேட்ஸு, அப்புறம் வந்து ஏர் ஏஷியா, அப்புறம் வந்து டர்க்கிஷ் ஏர்லைன்ஸ் அதுவும் சைன் பண்ணியிருக்கு. அப்புறம் ஸ்கூட், இந்த ஏர்லைன்ஸ் எல்லாம் வந்து இப்போதைக்கு இதில் வந்து சைன் அப் பண்ணியிருக்கு. இன்னும் சில ஏர்லைன்ஸும் சைன் அப் பண்ணணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த ஏர்லைன்ஸ் மூலம் டிக்கெட் வாங்கிட்டு யாராவது இந்த விரும்பத்தகாத நபர்கள், அதாவது இந்த லிஸ்ட்டில் இருக்கிற நபர்கள் வந்தாக்க அவங்க வந்து வண்டியை ஏற்றக்கூடாது அவங்கள. அப்படி மீறி அவங்க டிக்கெட் கொடுத்து சீட்டு போட்டு ஏற்றிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து $10,000 வரைக்கும் ஃபைன் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை வந்து இப்போது பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நாட்டுடைய பாதுகாப்பை முன்னிட்டு தான் இந்த மாதிரி செயல்கள்லாம் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதாவது சம்டைம்ஸ் அவங்க பார்டர் வரைக்கும் வந்துட்டாங்கன்னா அது ரொம்ப டேஞ்சர். உள்ளே யார் கூட பேசலாம், ஏதாவது பண்ணலாம், anything they can do. அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த பார்டர் வரைக்குமே வர விடக்கூடாது, அவங்கள ஃப்ளைட்டே ஏற விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்தந்த நாடுகளுக்கு வந்து அவங்க லிஸ்ட்டு அனுப்பிச்சிருவாங்க. இன்னார் பேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி லிஸ்ட்டு அனுப்பிச்சிருவாங்க. இப்போ வந்து அவங்களுக்கெல்லாம் இந்த பயோமெட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அவங்க வந்து வேறு பாஸ்போர்ட்லேயோ இல்லை வேறு பேர்லேயோ வர முடியாது. வந்தால் இங்கே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ டெர்மினல் 5ல வந்து நிறையா டெவலப்மெண்ட், அதாவது அட்வான்ஸ்மெண்ட் நிறையா பண்ணியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு வைடாக யூஸ் பண்ண போகிறாங்க. ப்ளஸ் எல்லாம் ஆட்டோமேஷன் எல்லாமே இருக்கும் அங்கே. ஸோ ஒரு ஆளுடைய ஹிஸ்ட்ரி வந்து ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவர் வந்து வேறு ஒரு பாஸ்போர்ட்லலாம் வர முடியாது. லாஸ்ட் டைம் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க 2-3 பேர். இங்கேருந்து டிபோர்ட் பண்ணப்பட்டவங்க வேறு பேரில் வந்துட்டாங்க சிங்கப்பூருக்கு. ஸோ இப்போ வந்து அதெல்லாம் நடக்காது. ஏன்னா பயோமெட்ரிக்ஸ் எல்லாம் எடுத்திருக்கான், கைரேகையெல்லாம் எடுத்திருக்கான். அப்புறம் கண்ணெல்லாம் வந்து அவன் கேப்சர் பண்ணி ரெக்கார்டில் வச்சுப்பான். ஸோ இவர் வேறு பாஸ்போர்ட்டில் வந்தால் கூட இந்த பயோமெட்ரிக்ஸ் செக் பண்ணான்னா தெரிஞ்சிடும், இந்த ஆள் வந்து அவர் அப்படின்னு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. ஸோ உடனே ஸ்டாப் பண்ணும். அவர் வேறு பாஸ்போர்ட் வச்சுருந்தா கூட உடனே ஆன் the spot வந்து ஸ்டாப் பண்ணி ஃபர்தராக என்கொயர் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு மோஸ்ட்லி திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. அதாவது சிங்கப்பூருக்கு வந்து நிறைய பேர் வரணும்னு விழையிறாங்க. இது வந்து ஒரு சுற்றுலா தலமாகவும் இருக்குது. சிங்கப்பூருக்கும் வருமானம் தான். அதனால் அதாவது டூரிஸ்ட் வந்தாங்க, இல்லை மெடிக்கல் டூரிஸ்ட் வந்தாங்கன்னா நல்ல வருமானம் சிங்கப்பூருக்கு. அதே நேரம் வந்து அவங்க வருமானத்தை மாத்திரம் பார்க்குறதில்ல, அவங்க வந்து சேஃப்டி ஆஃப் the கண்ட்ரியும் பார்க்குறாங்க. அதுதான் நம்ம ரொம்ப பாராட்டணும் இதில். அதனால தான் வந்து எவ்வளவு தான் அவன் பணக்காரனாக இருந்தாலும் அவன் வந்து ஒரு ஆள் விரும்பத்தகாத ஆளாக இருந்தால் அந்த ஆளுக்கு வந்து என்ட்ரி கிடையாது. அதுதான் இந்த நோ போர்டிங் இனிஷியேட்டிவ். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.